வழக்கமாக இங்கே திராவிட இயக்கங்களில் பேசுகிற மொழியில் பேசுகிற அந்த பேச்சாளர் இல்லை எனக்கு அப்படி பேச வராது ஸோ இதை ஒட்டி என்ன இங்கே பேச அழைச்சிருக்கிறாங்க அதுக்கு முன்னாடி சடங்காக வழக்கமாக இங்கே சொல்கிற மாதிரி வந்திருக்கிற அவையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்க உங்களுக்கு வணக்கம் இதையே நான் மறந்துட்டேன் சமகால ஊடகங்களில் சமூக நீதி உரையாடல்கள் அப்படின்னு வரும் பொழுது இந்த சமகாலம் அப்படின்னா எந்த இருந்து வரையறுத்துக்கலாம் எந்த காலத்தை நம்ம சமகாலம்னு சொல்கிறோம் நேற்று முந்தா நாள் போன மாதம் அப்படி இல்லை ஒரு காலகட்டத்தை வரையறுத்துக்கிறோம் இந்தியாவை பொறுத்த மட்டில் வலதுசாரிகள் அவங்களுடைய எழுச்சி அந்த காலகட்டத்தில் நாம் எதிர்கொள்கிற சவால்கள் அதை பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம் அப்படிங்கிற முறையில் தான் என்னங்க அழைச்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் வந்து மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லப்படுற மீடியாக்கள் நான் வேலை பார்த்துருக்குறேன் வேலை பார்த்த அனுபவத்தில் பெரும்பாலும் நாம் நம்முடைய அடையாளத்தை அல்லது நம்முடைய கொள்கை சார்ந்த ஒரு சாய்வை வெளிப்படுத்தவே கூடாது வெளிப்படுத்தினா அவங்கள வந்து ஓரங்கட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கும் பெரும்பாலும் ஒதுங்கி கமுக்கமாக சில நேரங்களில் வந்து ஊடக ஒருவேளை சமூக வலைதளங்களில் எழுதுனா கூட வேலை பார்க்குற என்னுடைய மே மேலே இருக்கிற சார் வந்து என்னை பேர் சொல்லியே கூப்பிட மாட்டார் ஏன்னா சமூக வலைதளங்கள் நான் என்னோட பேரில் எழுதிட்டு இருக்கேன் அந்த தாடிக்காரரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடவே செய்வாங்க ஆனால் பொதுவாக மீடியாவில் வேலை பார்க்கும்போது எனக்கு இந்த மீடியாக்கள் என்ன சொல்லி கொடுத்தது அப்படின்னு கேட்டால் நடுநிலையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு பெரும்பாலும் கற்பிக்கப்பட்டது அந்த நடுநிலை அப்படின்னு வரும் பொழுது விரும்புற மக்கள் அவங்களுடைய உரிமைகள் சார்ந்த விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறதோ சேர்த்து பை டிஃபால்ட்டாக திராவிட இயக்க வெறுப்பு அப்படிங்கிறது ஒரு இளையோடி அல்லது திராவிட இயக்கம் சார்ந்த விமர்சனங்களை வைத்திருந்தால் தான் நீங்கள் நடுநிலையாளர்கள் அப்படிங்கிற கண்ணோட்டம் எனக்கும் இருந்தது அப்புறம் அந்த மைய நீரோட்ட ஊடகங்கள்லேருந்து மெல்ல கொஞ்சம் சிறிது காலம் வந்து சமகால ஊடகங்கள் ஒன்றா இருக்கிற சினிமாக்களில் வேலை பார்க்க போனேன் அப்போது ஒரு படம் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க இந்த சார்பேட்டா பரம்பரைன்னு ஒரு படம் பார்த்தீங்களா அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன் அந்த படத்துக்கான ரிசர்ச்சுக்காக முரசொலி பத்திரிகை அந்த காலத்து பத்திரிக்கைகளை தேட தொடங்கினேன் அந்த காலத்து பத்திரிகை எழுபதுகளில் இருந்து எழுபத்தாறு வரையிலான பத்திரிக்கைகளை தேடி படிக்கும் பொழுது அப்போ தான் எனக்கு அது அதுக்கப்புறம் இன்னும் தீவிரமாக ஐயா திருநாவுக்கரசு ஐயா எழுதுன அந்த நூல்கள் பழைய நூல்கள்லாம் திரும்ப படிக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு நான் வந்து படத்துக்காக வேலை பார்க்கும்போது நான் அந்த அதுக்குள்ளே ஒரு சூப்பர் ஸ்டாரை பார்த்தேன் கேரியரோட உச்சத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய வேலையை விட்டுட்டு அல்லது அதில் போய் பணம் சம்பாதிக்கிறத விட்டுட்டு அரசியல் அப்படிங்கிறது தேர்ந்தெடுத்து வந்து இந்த களத்தில் வலதுசாரிகளுடைய எழுச்சி அதை வந்து எதிர்கொள்வதுக்கான ஒரு திராணியோட வேலை பார்த்த ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் கலைஞர் அப்படிங்கிறத வந்து அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் இன்னொரு சூப்பர் ஸ்டாரை நான் அந்த சூப்பர் ஸ்டார் படிக்கும் பொழுது படத்தில் நான் ஹீரோவை தேடி போகிறேன் அதில் முரசொலியில் படிக்கும் பொழுது அவர் நெஞ்சுக்கு நிதி படிக்கும் நெஞ்சுக்கு நிதிலாம் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா அது வந்து ஒரு சே இதெல்லாம் நம்ம படிக்கக்கூடாது இதெல்லாம் ஒரு எழுத்தா அப்படி தான் எனக்கு தோணுச்சு ஆனால் நெஞ்சுக்கு நிதி படிக்கும் பொழுது முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அவர் வந்து தொடர்ச்சி அண்ணா பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற பொழுது தெருவிறங்கி துண்டு பிரசரம் கொடுத்து களத்தில் இறங்கி தனியால் நடக்கும் பொழுது பின்னால் ஒரு படை திரண்டு வந்தது அப்படிங்கும்போது ஒரு சினிமாவுக்கான காட்சி மாதிரி இருந்தது என்ன இதெல்லாம் நம்ம படத்தில் பார்க்கவே இல்லையே அப்படின்னு தோணுச்சு அதே போல் இன்னொரு வெப்சீரிஸ்காக அது வரலை இன்னும் ஆக்சுவலி திராவிட இயக்கம் சமஹார ஊடகங்களில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை கலைஞரோ அண்ணாவோ அவர்கள் வந்து நம்ம நம்ம காலத்து நாயகர்கள் அவங்கள சூப்பர் ஸ்டாராக ப்ரெசன்ட் பண்ணுற வெப்சீரீஸ் இன்றைக்கு வந்திருக்கணும் ஒரு சாதாரண கடைநிலையிலேருந்து வந்த ஒரு மனுஷன் இந்த நாட்டினுடைய ஆட்சியில் என்னுடைய கொள்கைகளுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வரும் பொழுது இந்த தான் ஆள்கிறார் அப்படிங்கிற பஞ்ச் டைலாக் அது ஆக்சுவலி சினிமா படத்தில் ஒரு பெரிய பஞ்ச் டைலாக் அப்படியே ஒரு பஞ்ச் டைலாக் இது வரைக்கும் சினிமாவில் எழுதப்படலை அப்படி ஒரு பஞ்ச் டைலாகோட அண்ணாவை ப்ரெசென்ட் பண்ணுற ஒரு சினிமா இதுக்குள்ள நம்ம காலத்தில் வந்திருக்கணும் இன்றைய தலைமுறை இன்றைய தலைமுறைக்கு அதை எடுத்துகிட்டு போறதுக்கான கருவியாக அது இருந்திருக்கணும் அது நடக்கலை அது நடக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுக்கிறேன் இன்னொன்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வேலை பார்க்கும்போது பொதுவாக சங்கிகள் வந்து பெரிய வகையில் அச்சுறுத்தலாக இருப்பாங்க அச்சுறுத்தல் என்னன்னா அவங்க போய் வந்து அவர் சகிக்க முடியாத வண்ணம் இருக்கும் ஒரு நாள் நம்ம செந்தில்வேல் தோழரை நானும் ஒரே டீமில் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவர் சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு அந்த ஆள் வந்து பெரியாரை கேவலமாக திட்டிகிட்டு இருக்கிறாரு செந்தில்வேல் தோழர் வந்து ஒரு கோட் பண்ணார் பெரியாரை கேவலமாக திட்டிகிட்டு இருக்காரு அந் அதுக்கு பிறகு இல்லை இது பெரியாரை சொல்லல அது அம்பேத்கர் சொன்னது அப்படின்னு சொன்னோடனே அந்த ஆள் முடங்கி போயிட்டான் அது இப்போ வரைக்கும் ட்ரெண்ட்ல ரீல்ஸ்ல போயிட்டு இருக்குது அப்படி மீடியாக்கள்ல சின்ன சின்ன நெருக்கடிகள் கொடுக்கற வேலையை செஞ்சாலும் இப்போது சுயேச்சையான மீடியால வந்து வேலை பார்க்குறது அப்படின்னு வந்த பிறகு இப்போ வந்து அந்த சவால்கள் இருக்குது தோழர் சிவசங்கர் சொல்லும் பொழுது அன்னைக்கு திராவிட இயக்கம் சுயேச்சையாக தலைவர்களை உருவாக்குனது சுயேட்சையாக பத்திரிகைகள் நடத்தினாங்க அது கஷ்ட நஷ்டத்தோட கலைஞர் உட்பட எல்லாரும் தனித்தனியாக பத்திரிகை நடத்தி மக்கள்கிட்ட தங்களால் கருத்துக்களை எடுத்துகிட்டு போகிறது அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அதே மாதிரி சுயாதீனமான ஊடகங்கள் இன்னைக்கு தங்களுடைய வரலாற்று பங்கை செஞ்சுக்கிட்டே இருக்குது அது செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து சமகால ஊடகங்கள்லாம் புதுசாக ஏதோ கதையை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை இன்றைக்கி நாம் எதிர்கொண்டு இருக்கிற சிக்கல் தமிழ்நாட்டிலையும் நிறைய பிம்ப அரசியல் செய்கிறாங்க நம்ம வரலாற்றில் தமிழ்நாட்டில் நிறைய பார்த்துருக்கோம் மோடியை வச்சு ஒரு பிம்ப அரசியல் தொடங்கப்பட்டது இந்த சமகால ஊடகங்கள் அப்படின்னு ஒன்று பேசுகிறதுக்கான நெருக்கடி எப்போது தொடங்குது நாமலாம் பேசணுங்கிற நெருக்கடி எப்போது தொடங்கினா ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிங்கிற ஒருத்தர் பிம்பப்படுத்தப்படுகிறார் அண்ணாசாரை மூமெண்ட் ஒன்று பயங்கரமாக ரைஸ் ஆகுது அண்ணாசாரை ஊருக்கு நான் போனேன் ராலேகான் சித்திங்கிற ஊருக்கு அந்த ஊரில் அவர் அண்ணாசாரியை வந்து ஊழலுக்கு எதிராக அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த ஊரை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு பச்சையான பண்ணையார் ரவுடி அந்த ஊரில் பௌத்தம் மாறிய தலித்துகளை கட்டி வச்சு அடிக்கிறாங்கன்னு இது சொன்னது அந்த ஊரில் வாழ்கிற தலித்துகள் ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்போ அந்த ஊரில் வந்து சரக்கு சாப்பிடக்கூடாது அந்த ஊரில் வந்து மட்டன் சாப்பிடக்கூடாது அந்த ஊர் சுத்தபத்தமான ஊர் அப்படிலாம் சொன்னதை கேட்டு ஊருக்கு நுழைஞ்சவனே நான் பார்த்தது ஒருத்தன் தமிடிச்சுட்டு இருந்தான் ஒரு பொட்டி கடையில் வந்து கரம் மசாலா மட்டன் மசாலா பாக்கெட் தொங்கிட்டு இருந்துச்சு இது என்னென்னு கூட்டணும் ஒழிச்சு வச்சாங்க நாங்கள் நிற்கிறதுக்கு பக்கத்துலேயே தான் மீடியாக்களுடைய லவ் லைவ் பேக்ஸ் இருக்குது எவனும் இதை கவர் பண்ணலை அப்போ நாம எதை பார்க்கணும் எந்த பிம்பங்களுக்கு பிம்பங்களுக்கு நாம் இரையாகணுங்கிறத மெயின்ஸ்ட்ரீம் மீடியா கல்டிவேட் பண்ணி கல்டிவேட் பண்ணி நம்ம தலையில மோடியை கட்டினாங்க தமிழ்நாட்டிலே கூட மோடியை பற்றி நம்புகிற மோடி வந்து குஜராத்துடைய கடன் அடைச்சி சுவிஸ் பேங்க்ல ஏதோ செட்டில் பண்ணி வச்சிருக்கிறாருங்கிற பொய்யெல்லாம் இங்க பரப்புற வேலைகள் நடந்தது மெல்ல மெல்ல அந்த மாயை விலக தொடங்கியது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் மோடி சங் பரிவார கூட்டத்தின் ஒரு கைக்கூலிகளாக வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது மீடியாவில் வேலை பார்த்த ஒரு டீம் பேர்கள் வேண்டாம் ஒவ்வொரு டீமையாக டார்கெட் பண்ணி லிஸ்ட் எடுத்து ஒவ்வொரு ஊடகங்கள்லையும் போய் டார்கெட் பண்ணி லிஸ்ட் எடுத்து ஆட்கள் வெளியேற்றப்பட்டாங்க கடைசியில் அது இன்னொரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தில் வந்து முடிஞ்சுது முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க நினச்சாங்க இதோட முடிஞ்சு போயிடுவாங்க எனக்கு அதை படிக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட நான் ரிசர்ச்ச்கா என்ன படிச்சுட்டு இருக்கேன் கலைஞருடைய எமர்ஜென்சி காலத்தின் அவருடைய நடவடிக்கைகளை படிச்சுட்டு இருக்கேன் இந்த பக்கம் மீடியாக்கிலிருந்து ஆட்களை வெளியே பத்துகிற வேலை நடந்துகிட்டு இருக்குது கலைஞர் அந்த மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணாரு நீ என்ன இது திமுக காரங்களை எல்லாம் கைது பண்ணுறாங்க கைது பண்ணால் கலைஞர் வந்து அண்ணா நினைவயத்திற்கு வர முடியாதவர்கள் பட்டியல் போடுறாரு மாற்று வழிகளை கண்டுபிடி மாற்று வழிகளை கண்டுபிடிங்கிறது தான் அங்கேருந்து வழிகாட்டுதல் வந்தது அந்த நேரத்தில் தான் இவனுக்கு என்ன நம்மளை மீடியாவில் இருக்குன்னா எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டுருக்குறானுங்க அப்படின்னு தோணும்போது அவனுக்கு என்ன சொல்கிறது நம்மளே மீடியாவாகும் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு அதே தான் இங்கேயும் தொடர்ச்சியா எல்லாரும் நமக்கு நாமே மீடியாவா ஆகும் பொழுது அப்போதான் இந்த நாம் எதிர்கொள்கிற சவால்களை நம்ம வந்து முடிக்க முடியும் இன்னொன்னு இந்த திராவிட இயக்கம் இப்போ வந்து பழைய கதைகள் பேசினா உங்களுக்கு வந்து போர் அடிக்கும் அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சில இன்றைய இளைஞர்களுக்கு சொல்றேன் இப்போ வந்து அம்பேத்கர் சொன்னார் ஒரு அடிமையிடம் அடிமை என்று சொல் அவன் தன்னுடைய விடுதலையை தேடிக்கொள்வான் தமிழ்நாட்டில் தெருத்தெருவாக போய் உங்களெல்லாம் சூத்திர பசங்கன்னு சொல்லி வச்சிருக்காங்க உங்களை அடிமைகள்னு சொல்லி வச்சுருக்காங்க வெளியவா வெளியவான்னு அந்த பரப்புரையை பெரியார் செய்து கொண்டே இருந்தார் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் இவ்வளோ சவுண்டாக வளர்ந்துருக்கிறதுக்கு ஊடகங்களின் வழியாக இன்றைக்கும் கூட நாம் செய்ய வேண்டியது இளைஞர்களை நாம் கவர முடியாது என்பது கிடையவே கிடையாது எப்படி கவர முடியும் இப்போ வந்து அறிவு கொடுக்குற ஹை இருக்குல்ல ஒரு ஒருத்தர் பா ஒரு ரேப் பாடகர் பாடுறாரு அது ரேப் ஆடுகிற பாடானா நமக்கு இளைஞர்களுக்கு ஒரு ஹை கிடைக்குது எல்லோரும் டான்ஸ் ஆடுறோம் என்னென்னா உள்ளுக்குள்ளே ஹார்மோனெல்லாம் சில விஷயங்கள் நடக்குது நம்மளெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க நம்மளை என்னென்ன வகையில் கேவலப்படுத்தி வச்சுருந்தாங்க நமக்கு இந்த ஹை நமக்கு நாம் அறிவாளிகள் நாம மனுஷன் அப்படிங்கிற சிந்தனையை சிந்தனையே நமக்கு ஒரு ஹை கொடுக்கும் ஒரு அப்படியா நம்ம இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள் ஒரு இப்போ வந்து நீட்டுக்காக போராட்டம் அங்கே நடக்குது இல்லை நீட்டுக்காக போராட்டம் நடந்தபோது இந்த சம்பவம் மட்டும் சொல்லிக்கிறேன் நீட்டுக்காக போராட்டம் நடந்தபோது எனக்கு அம்பேத்கர் அவர் எழுதின நூலில் இருந்து ஒரு சம்பவம் என்ன வந்தது அந்த சம்பவம் என்னன்னு கேட்டால் ஒரு மருத்துவர் மருத்துவர் வந்து ஒரு பட்டியல் சாதியை சேர்ந்தவங்களுக்கு மருத்துவம் செய்ய மாட்டேன்னு சொல்லிடுவார் செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு பிறகு திரும்ப ஊருக்காரங்கிட்டெலாம் கெஞ்சி மருத்துவம் பார்க்க போனால் மருத்துவம் பார்க்க மாட்டாங்க ஒரு சிலையை போட்டு ஒரு இஸ்லாமியர் அதுக்கு பிறகு அந்த ஓரத்தில் நின்று தொட்டு கூட பார்க்காம மருத்துவம் பார்த்துருக்குறாங்க அப்போ அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க அவங்க பக்கத்தில் அவங்க க பிரசவமான ஒரு அம்மா பக்கத்தில் படுத்திருந்த அந்த குழந்தை இருக்குல்ல அந்த குழந்தை எனக்கு அனித்த மாதிரி இருந்தது அந்த குழந்தையுடைய கனவு தான் அந்த குழந்தையுடைய கனவை நிறைவேற்றுறதுக்கான வேலையை இங்கே திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கு இப்போ சமீபத்தில் விகடன் ஊடகம் வெளியிட்ட அம்பேத்கர் பற்றின ஒரு புத்தகம் வெளியிட்டாங்கள அந்த புத்தகத்தில் அண்ணாவை பற்றி எழுதணும் அப்படின்னும் போது அண்ணாவை பற்றி என்ன எழுதுறது அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டுக்கு சிவாஜி வந்தார்னு ஒருத்தர் பேசியிருந்தார் அவர் பேர் வெயிட்டு கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் தமிழ்நாட்டுக்கு சிவாஜி வந்திருந்தார் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் சிவாஜி கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார் ஏன் வந்திருப்பார் அந்த சிவாஜியினுடைய கனவை நிறைவேற்றுவதற்கு ஒருத்தர் அரியணை ஏறி கொண்டிருந்தார் அவர் அண்ணா அந்த சிவாஜிக்கு நியாயம் கிடைக்காத பொழுது சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் சொன்ன ஒரு நூல் எழுதி சிவாஜிக்கு நீதி கேட்டார் ரெண்டு பேர் தான் வரலாற்றில் சிவாஜிக்கு சத்திரபதி சிவாஜி மகாராஜ் அவர் மன்னர் அவருக்கு வந்து நீதி கிடைக்கல அந்த காலத்தில் சாதி சர்டிபிகேட் வாங்குறதுக்காக லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி சாதி சர்டிபிகேட் வாங்கி இருந்தாலும் கூட அந்த சாதி சர்டிபிகேட்டில் ரெண்டு தலைமுறை கடந்து பிடிக்கிட்டாங்க அவருக்காக பேசுனது அண்ணா அவர்களுக்காக பேசுனது அம்பேத்கர் இப்படிதான் அந்த கட்டுரை போச்சு இப்போ இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா மெல்ல மெல்ல அந்த நீதி கேட்கும் பயணத்தில் அண்ணா என்ன செஞ்சார் இன்றைக்கி நம்ம எஸ்ஐஆருங்கிற விஷயத்தில் இருக்கிறோம் எனக்கு சுவாரஸ்யமாக இருந்தது அண்ணாவுடைய அண்ணாவுக்காக யோசிச்ச அந்த வெப்சீரிஸ் தான் மைண்டில் வருது அந்த வெப்சீரிஸில் ஒரு குறிப்பிட்ட காட்சி நாங்கள் யோசிச்சிருந்தோம் அது அண்ணாவுடைய வாழ்க்கையில் இருந்து தான் அண்ணா வந்து தமிழ்நாட்டில் என்ன செஞ்சார் ஓட்டு வந்துடுச்சு முத முதல்ல நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அந்த ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடந்தபோது சுகுமார் சென் அப்படிங்கிற அண்ணவர் ஒரு ரிப்போர்ட் தயாரிக்கிறார் ரிப்போர்ட் தயாரிக்கிறார் வடக்க வடக்க இருக்கிற பீகார் உத்திரப்பிரதேஷ் அந்த மாதிரி மாநிலங்களில் ஓட்டிங் லிஸ்ட்டில் பெண்களுடைய பெயர்கள் குறிக்கப்பட்டிருக்குது பெண்களுடைய பெயர்கள் என்னென்னு குறிக்கப்பட்டிருக்குதுன்னா இன்னாரின் ம மனைவி இன்னாரின் மகள் அப்படிதான் பெண்களுடைய பெயர் குறிக்கப்பட்டிருக்கு ஐயோ பேர் எங்கேயாங்க கேட்டால் பேரெல்லாம் சொல்ல முடியாது எங்களுடைய வழக்கப்படின்னு ரெசிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அதுக்கு பிறகு இல்லை இல்லை பெயர் குறிப்பிடன்னு சொல்லி ஒரு பெரிய மல்லுக்கட்ட வேண்டியது இருந்திருக்கு ஆனால் தமிழ்நாட்டில் அந்த முதல் எலெக்ஷனுக்கான அந்த எலெக்ஷன் ரோலில் கூட தமிழ்நாட்டில் தான் அந்த எண்ணிக்கை மிக மிக சொற்பமாக இருந்திருக்கு இன்னாரின் மனைவி இன்னாரின் மகள் அப்படிங்கிற பெயர் வந்து தமிழ்நாட்டில் இல்லைன்னு அப்போவே அவர் வந்து ரிப்போர்ட்டில் பாராட்டி எழுதியிருக்கிறார் ஆனாலும் கூட நம்ம மத்தியில் ஓட்டிங் ரைட்ஸ் அப்படிங்கிறது ஓட்டிங் ரைட்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லை இங்கே உட்கார்ந்து இருக்க எல்லோரும் மன்னராட்சியை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க மோடிங்கிற மன்னர் செங்கோலோட உட்காந்துக்கிட்டு உங்களை நான் மன்னர்னு வழிகாடு நடத்துறேன்னு சொல்கிறாரு அவர் ரெண்டு கேள்வி தான் கேட்குறாரு ரெண்டு செய்தி தான் சொல்கிறாரு ஒரே நாடு ஒரே தேர்தல் அது அவங்களோட பாலிசி எஸ்ஐஆங்கிறது வேற என்ன ஒரே நாடு ஏன் தேர்தல் அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க நீ எதுக்கு எனக்கு கருத்து சொல்லணும் உங்ககிட்ட அடிக்கடி நீ வந்து என்னுடைய பிரஜை இல்லை என்னுடைய குடிமகன் இல்லை நீ என்னுடைய அடிமை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு மெல்ல மெல்ல வாக்குரிமையை பறிக்கிறதுக்கான வேலை நடக்குது அண்ணா என்ன செஞ்சார் அண்ணா வந்து ஒரு வீட்டு வாசலில் போய் ஒரு திண்ணையில் உட்காந்து அப்படி ஒரு திண்ணையில் உட்காந்துருக்கும் பொழுது அந்த வீட்டு வாசலில் உட்காந்துருந்த அம்மா என்னப்பா இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படின்னு அண்ணாட்ட கேட்கும் பொழுது அண்ணா வந்து எலெக்ஷன் வேலையாக வந்தேன் அப்படி ஏதோ சொல்ல ஓ எலக்ட்ரிசிட்டி அந்த பல்ப்பு போட வந்த அந்த அம்மா கேட்டாங்க பல்ப்பு போட இல்லைம்மா இது ஓட்டு கேட்டு வந்தேன் அப்படிங்கிற போது அது ஏற்கனவே போட்டாச்சே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி விளக்கி மெல்ல மெல்ல இந்த மக்களை ஒரு பார்ட்டிசிபேட்டி டெமோக்ரஸிக்கு தயார்படுத்துகிற வேலையை திமுக செஞ்சு இன்னைக்கு வச்சிருக்குது அதை மெல்ல மெல்ல பறிக்கிற வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னொன்று கடைசியாக ஒரு சம்பவம் ரேண்டமாக தான் இருக்கணும் பேச்சாளர் கிடையாது ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன் இது அவசியம் தேவை நினைக்கிறேன் பெங்களூரில் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு கூடுகை நடந்தது எல்லோரும் போயிருந்தோம் நானும் போயிருந்தேன் சில நண்பர்கள் எல்லாம் உட்காந்துருந்தாங்க முக்கியமான பத்திரிக்கைகள் இருந்தாங்க உட்காந்துருக்கும்போது ஒரு நைட்டு டின்னரில் இருக்கும்போது என்னுடைய கதையை கேட்டாங்க நான் சொன்னேன் ஒரு இப்படி இப்படி இந்தியாவின் மிகப்பெரிய குடிசை பகுதி தாராவி அங்கே பிறந்து வளர்ந்தவன் இப்படி இப்படி என்னுடைய கதைகள் எல்லாம் சொன்னபோது இவ்வளோ கஷ்டப்பட்டே அப்பா நீ ஓ ஒருத்தங்க சொன்னாங்க நீ உன்னுடைய கதையை எடுத்துகிட்டு வா நம்ம வந்து பாம்பேயில் ஒருத்தவங்ககிட்ட வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் அவங்ககிட்ட கேட்ட கேள்வி என்னுடைய வறுமையை பார்த்து இப்படி உச்சி கொட்டி பேசுகிறீங்களே இருபத்தஞ்சி வருஷம் நான் ஒரு சேரியில் பிறந்து வளர்ந்துருக்குறேன் எந்த சேரின்னா அண்ணா சொல்கிறாரு பெரியார்கிட்ட கேட்டால் நான் தமிழர்கள் எங்கே வாழ்கிறாங்க அப்படின்ட்டு அண்ணா கேட்ட பொழுது இந்த பக்கமாக ஏதோ நாற்று அடிக்குதில்ல அங்கே தான் வாழ்கிறாங்க பிள்ளை இருக்குது இடம்பெயர்ந்து வந்து நம்முடைய மக்களுடைய நிலை அவ்வளோவா அப்படின்னு நினச்சா அந்த சேரியில் பிறந்து வளர்ந்தேன் அப்போ அவங்ககிட்ட சொன்னேன் நீங்கள் உச்சி கொட்டுறீங்களே உச்சி குற்ற உங்களை நீங்கள் குற்ற உச்சியில் எனக்கு என்ன கிடைக்கும் இருபத்தஞ்சி வருஷம் வறுமைங்கிறது இந்த சமூகம் கொடுத்த என் மீது நிகழ்த்திய ஒரு வன்முறை அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க ஏன்ட்ட என்ட்ட உச்சி கொட்டி கேட்டாங்களா அந்த பத்திரிகையாளர் அந்த பத்திரிகையாளர் வந்து பத்திரிகையாளருடைய வீடு வந்து ஒரு சிஎம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படி ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க இதை ஏன் அவங்கள்ட்ட கேட்டனா எனக்கு என்ன கிடைக்கணும் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க நீங்கள் பரம்பரையாக பணக்காரங்களாக இருக்கீங்க நாங்கள் பரம்பரையாக ஏழையாக இருக்கிறோம் பரம்பரையாக ஏழையாக இருக்கிற எங்களை பார்த்து திடீர்னு வந்து நீங்கள் நேரமே பேசுகிறீங்க திடீர்னு என்ன சொல்கிறீங்க உங்கள் எல்லாம் நிறைய ஊழல் பண்ணுறாங்க அப்படிங்க சொல்கிறீங்க நான் சொன்னேன் ஊழல் பண்ணாதீங்க இதை வந்து நான் வந்து ஊழலை ஆதரிக்கவில்லை என்கிட்ட கேட்டீங்கன்னா நீங்கள் ஊழல் பண்ணீங்கன்னா நான் ஊழல் பண்ண மாட்டேன் இந்த சபை அது பொருத்தமானது தெரியல நாங்கள் பேசுனது சொல்கிறேன் அப்போது நான் சொன்னேன் ஊழல் செய்யாதே அப்படிங்கிறது எனக்கு காதுக்கு எப்படி டிரான்ஸ்லேட் ஆகுதுன்னா நீ ஏழை ஆறுன்னு ட்ரான்ஸ்லேட் ஆகுது ஏன்னா நாற்பத்தேழுக்கு முன்னால் சேர்த்து வச்சிங்களேன் பாட்டை பூட்டம் காலத்துலலாம் சேர்த்து வச்ச சொத்து இருக்குல்ல அந்த சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த டெமோக்ரஸி செட்டப்புக்குள்ளே என்னை ஃபைட் பண்ண சொல்கிறேன் என்கிட்ட ஆயுதமே இல்லை அப்போ இந்த ஆன்டி கரப்ஷன்கிற பேரில் இப்போ வர்றாங்களே புதுசு புதுசாக புதுசு புதுசாக அவங்க நமக்கு சொல்கிறது நமக்கு ஒரு கில்ட்டை உருவாக்குறாங்க நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறது எலெக்ஷன் டெமோக்ரஸிலே நம்ம வந்து குற்றவாளிகள் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்கு வேலை பார்க்குறாங்க இதை நான் சொல்லி முடித்த உடனே இன்னொருத்தர் சொன்ன இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன் ஒரு ஒரு முக்கியமான ஒரு எல்லார் பேரையும் சொல்லக்கூடாதுன்னு தோணுது ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் இந்தியாவிலே முக்கியமான பத்திரிகையாளர் அவர் பேசும்போது என்ன சொன்னார் தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட டூ டூ தொடர்பான கேஸில் அவருடைய இன்வால்மெண்ட்டு இருக்குதுன்னு சொன்னார் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட டூ ஜி கேஸில் தன்னுடைய இன்வால்வ்மெண்ட் இருக்குன்னு சொன்னார் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் இன்னொரு பக்கம் திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சிகிட்ட காசு வாங்கிட்டு டாக்குமெண்ட்ரி பண்ணேன்னு சொன்னார் நான் அதோட உங்களுக்கு வெக்கமா இல்லையா மீடியாவின்னு பர்சன்னு சொல்கிறீங்க அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு நீங்கள் வேலை பார்க்குறீங்களே இது வைக்கமா இல்லையான்னு கேட்டேன் நீங்கள் வந்து உங்களுடைய நேர்மை அப்படிங்கிறது பிசி மக்களுக்கு எதிரான ஒரு கண்ணோட்டமாக எனக்கு தோணுது ஏன்னா நீங்கள் எப்போவுமே பணக்காரங்களாக இருக்கிறீங்க எங்களை பார்த்து எதுக்கு நேர்மை நேர்மைன்னு இருக்கீங்கன்னு கேட்டேன் அவர் சொன்னார் நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை கேட்டேன் ஏன் சார் இவ்வளோ காசு சேகரினு கேட்டேன் சார் உங்கள் பாட்டம் முப்பாட்டம் காலத்தெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்களே ஸ்டேக் அடிக்க வச்சுருக்கீங்களே அது வரைக்கும் வர்றது வரைக்கும் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு அவர் சொன்னாரான் இதே இதே பதிலாக நான் வேற எங்கேயோ கேட்டிருக்கேன்னு சொன்னார் இது முடிஞ்சுது இன்னொரு ஜேர்னலிஸ்ட்டு நவீன் ஒருத்தர் இதை மட்டும் சொல்ல நவீன் ஒருத்தர் அவர் வந்து தக்ல எடிட்டராக இருந்தவர் லல்லு பிரசாத் யாதவ் கைது செய்யப்படுகிறார் கைது செய்யப்பட்ட அன்னைக்கு அவர் வந்து தன்னோட ட்விட்டரில் என்ன போட்டாராம் வரலாறு இந்திய வரலாறு இதை கருப்பு நாளாக நினைவு வைத்துக் கொள்ளும் எல்லாருமே அவரை டார்கெட் பண்ண தொடங்கினா எப்படி இப்படி போட வேண்டும் எந்த பேரையும் போடல வரலாறு இந்த கருப்பு நாளாக குறித்து வைத்துக் கொள்ளும் போட்டேன் அவர் சொல்றாரு அந்த நாளில் என்ன டார்கெட் பண்ண விதம் இருக்குல்ல நான் வந்து ஒருவேளை நானும் லல்லுவோ அப்படின்னு நினைச்சேன் ஏன்னா நம்மகிட்ட திரும்ப திரும்ப சொல்றது இந்த டெமோக்ரஸிங்கிற செட்டப்பில் நீ பங்கெடுத்துக்குள்ள தகுதி இல்லாதவன்னு சொல்றதுக்காகவே இந்த ஊழல் சமாச்சாரத்தை திரும்ப திரும்ப நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த நவீன் சொன்னார் டெல்லியில் ரீசன்ட்லி போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷமோ ஒரு ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் வந்து ஓபிசி தமிழ்நாட்டில் இருக்க சில ஓபிசிகளுக்கு வழக்கமாக தோன்றது இல்லை இல்லை நம்மளும் ஒரு ஆண்டு ஜாதி தானோ அப்படிங்கிற எண்ணம் இருக்குதுல்ல அதுக்காக சொல்கிறேன் டெல்லியில் இருக்கிற ஒரு கலெக்டர் ஓபிசி அவர் வந்து கலெக்டராக பதவியேற்று உள்ளே போகும் பொழுது பியூன் வந்து தண்ணி வைக்க மாட்டேன்ட்டான் வைக்க முடியாது நான் நீ வந்து கலெக்டரு நான் பியூன் அது வேற ஆனால் நான் பிராமின் நீ நான் பிராமின் உனக்கு நான் தண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்ன உடனே ஏட்டா இவ்வளோ படித்து நான் கலெக்டர் ஆனதுக்கு பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி குடிக்க எனக்கு வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர மன உளைச்சல் ஆகிடுச்சான் அன்னையிலேருந்து அவருடைய மீட்டிங் அவருடைய மீட்டிங் அன்னையிலருந்து தினமும் நைட்டு ரெண்டு மணிக்கு மீட்டிங் கூட்டியிருக்காரு கலெக்டர் ரெண்டு மணிக்கு நீ அஃபீஷியல் டிஸ்கஷன் அந்த பியூன் தான் வந்து கேட்டை திறக்கணுன்றாரு ஒரு மாதம் நடராது ரெண்டு மணிக்கு மீட்டிங் எல்லை மொத்தம் ஆஃபீஸ் நடராதிரி ரெண்டு மணி கூடியிருக்குது அப்போ ஆஃபீஸ்காரங்க கூப்பிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னா அதுக்கப்புறம் பியூன் வந்து பேசியிருக்காரு பியூன் வந்து பேசிட்டு என்ன சார் பிரச்சனை அப்படின்னா நீ வந்து நீ நடந்து கொள்கிற முறை சரியில்லை அதனால தான் சார் இனிமேல் நான் ஒழுங்காக நடந்துக்கிறேன்னு சொன்னதுக்கு பிறகு கலெக்டராக படிச்சு கலெக்டருக்கு படித்ததை விட இந்த நாளில் வந்து நான் ரொம்ப ரொம்ப நிறைவாக உணர்ந்தேன் அப்படின்னு அவர் சொன்னாராம் இது எல்லா தொகுத்து சொல்கிறது எதுக்குன்னு கேட்டால் மீடியாவில் இதை பேசும் பொழுது நமக்கு சார்பு வரக்கூடாது உங்களுக்கு அது வரக்கூடாது இது வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்கள சமகார ஊடகங்கள் இன்றைக்கி ஒரு வளர்ந்து வளர்ந்துருக்கிற ஒரு சூழலில் ஒன்று திஸ் ஆர் தேட் நடுநிலைங்கிறது பொய் ஏமாத்து வேலை இந்த பக்கம் ஒரு இந்த பக்கமும் நாங்கள் இந்த பக்கம் நின்று பேசுகிறதுக்கு காரணம் ஃபாசிச எதிர்ப்பு அப்படிங்கிற அம்சத்தில் திமுக இறுதி வரை நிற்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் ஆசைக்கு உண்டு நான் திமுக காரங்க கிடையாது நேரடி திமுக உறுப்பினர் கிடையாது நான் திராவிடர் கழகத்திலேருந்து திராவிடர் கழகத்திலேருந்து வந்தேன் ஆனால் திமுக மேலே இருக்கிற அபிமானம் என்னென்னா விருப்பம் என்னென்னா அவங்களுடைய கன்சிஸ்டண்டான ஸ்ட்ரகிள் இன்றைக்கி இருக்கிற சூழலில் அதை விட்டால் வழி இல்லைங்கிற பொழுது உடன் நிற்கிறோம் அந்த வேலையை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற பொழுது சமகால ஊடகங்களில் இப்போ வந்து பாண்டேக்களுக்கு கிடைக்கிற வெளிச்சம் எங்களுக்கு கிடைக்கிறது அது தெரியும் எங்களுக்கு ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பக்கம் இருந்து வேலை பார்ப்போம் கட்சியினர் தொண்டர்கள் தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து ஏன்னா கிடைச்சிருக்கு நமக்கு ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் வேறு எதுவும் பெருசாலும் அச்சீவ் பண்ணல காசு சம்பாதிச்சிருவோம் பணம் சம்பாதிச்சோம்லாம் கிடையாது நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு பின்னாடி நீயும் மனுஷன்னு சொல்லி நமக்கு ஒரு ஓட்டு கொடுத்துருக்காங்க அந்த ஓட்டை பறிக்கிறதுக்கான வேலை நடக்குது விழிப்புணர்வோடு வேலை பார்ப்போம் நாங்கள் எங்கள் தரப்பில் ஊடகங்களில் வேலை பார்க்குறோம் கட்சியினர் தொண்டர்கள் தோழர்கள் நீங்களும் வேலை பாருங்கள் சேர்ந்து இந்த தேரை எழுப்போம் தேர் நம்ம தெருவுக்கும் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் தேர் எல்லா தேர்வுக்கும் வர வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்திருக்கின்ற மகிழனுக்கு நன்றி அவர் எப்பயும் கொஞ்சம் பட்டவர்த்தனமாக பேசுவார் அதே போல் இங்கே பேசும்போது சில செய்தியை சொன்னார் பத்திரிகையில் ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா ஒரு செய்தியை ரிப்போர்ட் பண்ணும்போது செய்தியை செய்தியை ரிப்போர்ட் பண்ணுவாங்க இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றது அப்படின்னா அந்த செய்தியை வந்து ஒரு பத்திரிகை எப்படி தலைப்பு செய்தி போடுவாங்கன்னா திமுக வெற்றி அதை எப்படி போடணும் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை கைப்பற்றியது அப்படின்னு போடணும் ஆனால் ஒருத்தர் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை கைப்பற்றின்னு போடுவார் ஒருத்தர் திமுக வெற்றின்னு முடிப்பார் இன்னொருத்தர் திமுக வெற்றி